இது Tamil Nadu Health Skill Summit of twenty twenty five இது வந்து ஒரு ரியல் பிக் பொனான்சான்னு சொல்லுவேன். ஏன்னா ஸ்கில் வந்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நீடட் நம்ம நாட்டுக்கு, ஸ்பெஷலி ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரிக்கு. எல்லாருமே நம்ம வந்து லேர்ன், அன்லேர்ன் அண்ட் ரீலேர்ன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அதை ரியலா ப்ராக்டிஸ் பண்றோமானா கொஸ்டின் மார்க் தான். பட் இந்த மாதிரி சம்மிட்ஸ் நடக்கிறப்போ நமக்கு it gives a reassurance. நமக்கு ரீஅஷூர் பண்ணி அதை மறுபடியும் நம்ம பண்றதுக்கும், அப்ஸ்கில் பண்றதுக்கு, ரீஸ்கில் பண்றதுக்கு ரொம்ப உதவுது. அதுவும் நான் நர்சிங் இண்டஸ்ட்ரியில இருந்து நான் பேசுறதுல ஆஹ் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா டிஎன் அபெக்ஸ் கூட நாங்க கனெக்ட் ஆகி இன்னைக்கு I can boldly சே, ரொம்ப தைரியமா சொல்லுவேன், ஹோல் ஆஃப் இந்தியாவுல ஒரு லைசன்ஸ் ரினிவலை வந்து கட்டாயமா வெளிநாடுகளை போல, வெளிநாடுகள்ல வந்து ரெண்டு வருடத்துக்கு ஒரு தடவை வந்து பிஎல்எஸ், பேசிக் லைஃப் சப்போர்ட் அப்படின்ற சர்டிபிகேட்டை வந்து பாஸ் பண்ணியிருந்தாதான் என் லைசன்ஸை ரினியூ பண்ணுவாங்க. அது அவ்வளவு இம்பார்ட்டன்ட். ஸோ இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை இந்த ஹேண்ட்ஸ் ஆன் ஸ்கில் பிஎல்எஸ் கட்டாயமா எல்லா நர்சஸ், எல் எல்லா A N M, diploma nurse, degree nurse, ஒரு எல் நர்ஸ் எஜுகேட்டர், அட்மினிஸ்ட்ரேட்டர் யாராக இருந்தாலும் அவங்க லைசன்ஸ் ரினியூ பண்ண இதை பண்ணி தான் இருக்கணும் கட்டாயமா. அப்படிங்கிறப்போ இந்தியாவுல தமிழ்நாட்டுல இருக்க நர்சஸ் வந்து எமர்ஜென்சி ப்ரிப்பேர்ட் நர்சஸா எப்பவுமே ரெடியா இருக்கிறோம் நாம. சோ அந்த அளவுக்கு டிஎன்எஃப்எக்ஸ் எங்களுக்கும் உதவி பண்ணிருக்காங்க. முப்பது சென்டர்ஸ் நாங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்கோம் அவங்க கூட எம்ஓயு போட்டு. சோ அதுல எல்லாமே absolutely free of cost hands on skill. நீங்க போய் ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் ஸ்கில் பிஎல்எஸ் பண்ணணும்னா minimum two thousand rupees pay பண்ணணும். Either it is ஏஹெச்ஏனா five thousand, if it is you know I R S, அந்த இந்தியன் ரெசிஸ்ட்ரேஷன் கவுன்சில்னா அதுல ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இது எதுவுமே இல்லாம அப்சல்யூட் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கொடுக்குறாங்க. It's all நம்மளோட கவர்மெண்டோட எஃபர்ட், டிஎன்எஃப்எக்ஸ் அந்த டிஎன் கவர்மெண்ட், இந்த நான் முதல்வன் ஸ்கீம், இது எல்லாமே in mixture. I think the health care is really looking forward. ரொம்ப நல்லா எங்களோட ஹெல்த் இந்த தமிழ்நாட்டுல எப்பவுமே நம்ம மிளிருவோம். அதுவும் ஸ்பெஷலா தமிழ்நாட்டுல வந்து இந்தியாவில எங்கேயும் இல்லாத அளவுக்கு நர்சஸ் வந்து அக்கார்டிங் டு WHO ஒரு டாக்டருக்கு வந்து மூணு நர்ஸ் இருக்கணும், தௌசண்ட் பாப்புலேஷனுக்கு மூணு நர்ஸ் இருக்கணும். இந்த தௌசண்ட் பாப்புலேஷனுக்கு மூணு நர்ஸ் தமிழ்நாட்டுல இன்னும் ஒரு ஒரு வருடத்துல நம்ம அச்சீவ் பண்ணிடுவோம். அந்த அளவுக்கு நமக்கு நர்சஸ் வந்து இருக்காங்க, அவ்வளவு வேல்யூபிளா இருக்காங்க. அந்த ஆஃப்டர் கோவிட் வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் நர்சஸ் நம்ம ஸ்டேட்ல இருந்து மூவ் ஆயிருக்காங்க outside country globally. So that much it is very important skilling to pass them exams pass பண்றதுக்கு அவங்களுக்கு இது. அண்ட் காம்படி இப்போ எல்லாமே எக்ஸாம் மட்டும் இல்ல, வெளிநாடு போகணும்னா காம்பிடன்சி பேஸ்ட் எக்ஸாம் கண்டக்ட் பண்றோம். ஆஹ் இங்கிலாந்தாக இருக்கட்டும், இல்ல கனடா இருக்கட்டும், இல்ல வெளிநாட்டுல எங்க போனாலும் அவங்களுக்கு இந்த ஹேண்ட்ஸ் ஆன் ஸ்கில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல இந்த skilling preparation is a great great advantage for all nurses. Thank you.
Madam, இப்போ பப்ளிக்ல வந்து பிஎஸ்சி நர்சிங் தான் அப்படின்ற ஒரு ஆஹ், ஒரு மாதிரியான ஒரு பேச்சு இருக்கு.
ஆ ஆ ம்.
ஏன்னா டாக்டர்ஸ் ஓ அப்படின்ற மாதிரி அதை பத்தி.
ம் சரி. ம். நம்மளோட சமூகத்துல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ப்ரொஃபஷன் நிறைய சம்பாதிக்குதோ அதுதான் பெரிய ப்ரொஃபஷன், ரைட்? எல்லாமே நம்ம சம்பளத்தோட கனெக்ட் பண்ணா எந்த ப்ரொஃபஷனும் சரி வராது. அது நர்சிங்ன்றப்ப நர்சிங்கா என் அதுக்கு காரணம் இது பெண்கள் சார்ந்த சமூகமாக இருப்பதனாலும் ஒண்ணு, நம்மளுடைய இது வந்து பேட்ரியார்கல் சொசைட்டி இந்த கண்ட்ரி அப்படிங்கிறப்போ நம்ம பெண்கள் சார்ந்த சமூகத்துல இவங்க இதை படிச்சு என்ன பண்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா எங்களோட பேரை யூஸ் பண்ணி நர்சிங் அசிஸ்டன்ட், நர்ஸ் அப்படின்னு சொல்லி கண்டவங்களும் ரெண்டு வருஷம் கோர்ஸ், ஆறு மாச கோர்ஸ் படிச்சாலும் நர்ஸ் நினைக்கிறாங்க. நிச்சயமா அவங்க எல்லாம் நர்ஸே கிடையாது, அவங்க எல்லாம் சும்மா ஆயாங்க தான், ரைட்? அப்சல்யூட்டா நான் சொல்லணும்னா அவங்க அஷரர்ஸ் இல்லைன்னா ஹெல்ப் சும்மா உ- உதவி பண்றவங்க தான், ஜெனரல் டியூட்டி அசிஸ்டன்ட். இவங்க அந்த நர்ஸுக்கு ஈக்குவல் இல்லைன்னு பொதுமக்களுக்கு புரியணும். இவங்க எல்லாருமே பிஎஸ்சி நர்சிங் படிச்சா உலக அளவில் இன்னைக்கு two point four million nurses wanted. முடிச்ச நாங்களாம் நிஜமாவே இந்த கால ஜெனரேஷனை பார்த்து பொறாமப்படுறேன்னு சொல்லுவேன். நாங்கெல்லாம் அந்த காலத்துல பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு நான் ஃபாரின் போறதுக்கு த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்பட்டது. அப்புறம் தான் நாங்கெல்லாம் போனோம். பிஎஸ்சி நர்சிங் எயிட்டி எயிட்ல முடிச்சுட்டு நைன்டி ஒன்ல தான் போனேன். ஆனா இன்னைக்கு இருக்க நர்சஸ்க்கு பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு உடனே நம்ம கவர்மெண்ட் மூலமா ஓஇடி எக்ஸாம் பாஸ் பண்ண வைக்கிறாங்க. அப்புறம் இந்த ஜெர்மன், ஆஸ்திரேலியா இவங்க எல்லாம் வந்துட்டு அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு உடனே கூட்டு போயிடுறாங்க. வெறும் ஒரு பிஎஸ்சி நர்சிங் குவாலிஃபிகேஷன், நர்சிங் கவுன்சிலோட லைசன்ஸ் இது இருந்தா மாத்திரம் போதும். நீங்க வந்து உலகளாவிய ஆஹ், போய் நீங்க உங்களை தரத்தை உயர்த்திக்கலாம். ப்ளீஸ் பொதுமக்கள், ஸ்பெஷலி ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டி நான் இன்னைக்கு அட்ரஸ் பண்றேன். இது பெண்கள் சார்ந்த சமூகமான ப்ரொஃபஷன் அல்ல. இன்னைக்கு ஆண்களும் இந்த ப்ரொஃபஷனுக்கு வராங்க. இந்த ப்ரொஃபஷன் வந்து நீங்க பணத்தை வைத்து பாத்தீங்கன்னா நிச்சயமா அது இங்க இந்தியாவில வேணா கம்மியா இருக்கலாம். ஆனா உலகளாவில ஈவன் I can tell யூஎஸ்ஏல டாக்டரோட நர்ஸ் தான் அதிகமா சம்பாதிக்கிறாங்க, ரைட்? நர்ஸ் பிராக்டிஷனர் அப்படின்ற கோர்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. இத பத்தி நிறைய பேருக்கு விழிப்புணர்வு இல்ல. இந்த விழிப்புணர்வு நாங்க இ- இது இந்த இந்த ஒரு சமிட் மூலமா ஏற்படுத்தினா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். Thank you.
Thanks.